தமிழக மக்களின் நம்பிக்கையை பெற்றுவிட்டாரா மு.க. ஸ்டாலின் என்ற தலைப்பில் நியூஸ் 7 தமிழின் கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் விவாதிக்கப்பட்டது. அதில் கலந்து கொண்டு பத்திரிகையாளர் ஆழி.செந்தில்நாதன் தெரிவித்த கருத்துக்களை கலகக்குரல் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
என்னை பொறுத்தவரையில் சாதாரண 30 சீட் எடுக்க முடியும். 35 எடுத்தாருன்னா அவருடைய தலைமைக்கான மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது சான்றளிப்பாக அதை பார்க்கலாம். அவ்வளோதான்.
இந்த மொத்த பிரச்சாரத்திலையுமே ஸ்டாலினுடைய பிரச்சாரம் எந்த வகையில மக்களை பெரிய லெவல்ல கவன ஈர்ப்பு உள்ளாக்கி இருக்கிறது, திமுக பக்கம் வாக்காளர்களை கொண்டு வந்திருக்கு?
40 40லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் இந்த அவருடைய பிரச்சார முறையை விட இப்போ இருக்கிற சூழல் அவருக்கு சாதகமாக இருக்குதுங்கிறது தான் முக்கியம் நான் பார்க்குறேன்.
அப்படி ஒரு பர்சன்டேஜ் போட்டா எப்படி சொல்லுவீங்க? சரி,
ஏன்னா அவர் வந்து இதுவரையில் ஒரு லட்சக்கணக்கான பேர் ஈர்க்கக்கூடிய
இல்ல செந்தில்நாதன் அவருடைய பேச்சில் இருக்கிற ரொம்ப முக்கியமான ஒன்று, ஸ்டாலினுடைய பிரச்சாரங்களை விடவும் அந்த பிரச்சாரமே தேவையில்லைங்கிற ஒரு டோனுக்கு வரீங்க.
இல்லை அதை தான் நான் சொல்கிறேன். நான் அதுக்கு வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து அது இஷ்யூவாக இல்லைன்னு சொல்ல வரேன். ஸ்டாலின் தனிப்பட்ட முறையில் எவ்வளோ சிறப்பான பேச்சாளர், எடப்பாடி தனிப்பட்ட முறையில் எவ்வளோ சிறப்பான பேச்சாளர், இது இந்த தேர்தலில் எனக்கு பொருள் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டில் வந்து பேச்சு திறன்னு பார்த்தீங்கன்னா வைகோ சீமானுக்கு தவிர வேறு யாருக்கும் அவ்வளோவா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் அது வந்து முக்கியமான ஃபேக்டராக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இஷ்யூஸ் தான் முக்கியமான ஃபேக்டராக இருக்கும். இன்றைக்கி வந்து எதை வந்து இன்னொன்று சொல்லுவேன், மேனிஃபெஸ்டோவுக்கு இருக்கிற முக்கியத்துவம் பேச்சுக்கு இப்போ இல்லைன்ற மாதிரி எனக்கு தோணுது.